சார், எப்படி கேரளாலேருந்து சென்னைக்கு வந்து உங்களோட எப்படி இந்த கடந்து வந்த பாதையை பற்றி சொல்லுங்கள் சார்.
என்னுடைய பெயர் ஜான் கதிர். நான் கதிர் கன்ஸ்ட்ரக்ஷன் என்ற நிறுவனத்தினுடைய எம்டியாக இருக்கிறேன். மட்டுமல்லாது என்னுடைய கிளை நிறுவனமான சிஸ்டர்ஸ் கன்சர்னாக J M enterprises and C J interior and decorator என்ற இரண்டு கம்பெனி நிறுவனத்தினுடைய ஃபவுண்டராகவும் இருக்கிறேன். எங்களுடைய கம்பெனியானது கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தமிழகத்திலே பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு என்னுடைய கம்பெனியினுடைய ஒரு துவக்கத்தை ஆரம்பி தனி கம்பெனியாக ஆரம்பித்தேன். அதுவரை வேறு நிறுவனங்களில் பணியாற்றி கொண்டிருந்த நான் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதன் முதலாக என்னுடைய கம்பெனியாக இதை பதிவு இதை உருவெடுத்து நாங்கள் தொழில் துவங்கினோம். துவங்கி அதன் அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நாங்கள் தமிழக அரசில் தமிழகத்திலே வந்து பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனமாக ஆரம்பிக்கப்பட்டது. இன்றோடு இது ஏறக்குறைய பதினோரு ஆண்டுகளாக இது பதிவு செய்யப்பட்ட நிறுவனமாக கடந்து வந்து கொண்டு கடந்து வந்து கொண்டிருக்கின்றோம். என்னுடைய பாதை என்பது என்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் கடினமான ஒரு பாதையில் வந்தேன். என்னுடைய நோக்கம், என்னுடைய இது என்னன்னு சொன்னால் கடினமான உழைப்பு. கடினமான உழைப்பு. நான் ஒரு முதலாளி என்ற ஒரு இதில் நான் இருக்க மாட்டேன். நான் என்ன செய்வேன் என்று சொன்னால் எல்லாம் தினந்தோறும் ஒவ்வொரு சைட்டுக்கும் போயிடுவேன். கம்பல்சரி சைட்டுக்கு போயிடுவேன். சைட் விசிட் பண்ணாமல் ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்கிற வேலை கிடையாது நமக்கு. டெய்லி கம்பல்சரி கிளம்பி போவேன். சைட்டுக்கு போய் பார்த்துட்டு சைட்டில் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும். ஒரு வேலை செய்கிறாங்கன்னு சொன்னால் எனக்கு திருப்தி வரணும் அந்த வேலையில். எனக்கு திருப்தி வந்த பிறகு தான் நான் அந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணிட்டு வருவேன். எனக்கு பார்க்கும் பொழுது நான் என்ன ஒரு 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 எனக்கு கட்டுமான துறை தந்திருக்கிற அந்த கிளைண்ட்டுக்கு வந்து என்ன நான் சொல்லியிருக்கிறேனோ அது இல்லைன்னு சொன்னால் அங்கே தவறாக இருந்திருந்தால் சரி எப்படியாவது போட்டோம் அப்படி போட விட மாட்டேன். அது சரியில்லைன்னு சொன்னால் சரியில்லை, அதை உடனடியாக அதை இடித்து விட்டு புதிதாக பண்ண சொல்லுவேன் நான். அந்த மாதிரி ஒரு நோக்கத்தில் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆமாம்,
எப்படி நீங்கள் ஆக்சுவலாக இந்த கட்டுமானம் சூஸ் பண்ணீங்க? அந்த டைமில் வந்து எவ்வளோ எஜுகேஷன் முடிச்சுட்டு வந்துருப்போனா இந்த துறை எப்படி, எவ்வளோ துறை போனால் இந்த துறை எப்படி சூஸ் பண்ணீங்க சார்?
நாங்கள் சிறு வயதுலேருந்தே பார்த்தீங்கன்னா என்னுடைய தாய்மாமன்கள் ரெண்டு பேருமே வந்து இந்த கட்டுமானத்துறையில் தான் இருக்கிறாங்க. அவங்களும் வந்து ஸோ எனக்கும் இதில் வந்து ரொம்ப ஒரு சின்ன வயசில் படிக்கும் போதுலேருந்து எனக்கு பயங்கரமான ஒரு ஆர்வம், இந்த கட்டுமானத்துறையில் வந்து ஆர்வம். ரெண்டாவது என்னென்னா, என்னுடைய தகப்பனார் என்னுடைய எங்கள் தகப்பனார் வந்து ஒரு பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அவங்க பிஸ்னஸ் அந்த பிஸ்னஸ் பண்ணாலும் எனக்கு அதில் ஒரு நாட்டம் இல்லை. எனக்கு வந்து ஏதாவது ஒன்று சாதிக்கணும், ஏதாவது ஒரு துறையில் சாதிக்கணும் அப்படின்ற ஒரு வெறி இருந்தது. அது எனக்கு சரியான நேரத்தில் சரியான இது கிடைச்சது. கிடைச்ச உடனே அதை சரியாக பயன்படுத்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டேன். கிடைச்ச அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கரெக்டாக பயன்படுத்தினேன். கடவுள் கிருபையில் இன்றைக்கி என்ன பண்ணால் ஒரு சரியான பாதையில் நம்ம போய்கிட்டு இருந்ததுனால எனக்கு கிடைச்ச எனக்கு எனக்கு கிடைத்த ஒவ்வொருவரும், ஒவ்வொரு கிளைண்டாக இருக்கட்டும், அல்ல அந்த எனக்கு கிடைத்த ஒரு கன்சல்டன்ட் மிஸ்டர் சூரிய நாராயணன் சொல்லி ஒரு கன்சல்டன்ட் எனக்கு கிடைச்சார்.
சாரோட கைடன்ஸ் வந்து பயங்கரமாக இருக்கும். அவர் அவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக கேட்டு நடந்தால் நம்ம வந்து இன்றைக்கி என்னுடைய வளர்ச்சிக்கு பெரிய ஒரு பேருதவியாக இருந்தது கூட அவர் அவருன்னு சொல்லலாம். ஏன்னா என்னை வாழ்க்கைக்கு நான் இங்கே வந்து முதல் முதலாக ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து ஒரு கம்பெனிக்குள்ளே என்ட்ரானேன். அந்த கம்பெனிக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு ஒரு வழியாக இருந்த இருந்த ஒரு வேற ஒருத்தர் இருந்தாலும் அவர் வந்து தான் எனக்கு முதல் முதலாக கன்சல்டண்ட்டாக கிடைச்சார். அவர் கிடைச்சோன்னே அவர் கொடுத்த கைடன்ஸ், ஒவ்வொரு கைடன்ஸும் வந்து என்னை வந்து வேறு வேறு லெவலுக்கு தூக்கிட்டு வந்துச்சு. இன்னைக்கு இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறதுக்கு காரணம்னு சொன்னால் அந்த சார் தான். ஆமாம், கண்டிப்பாக சார்.
நீ இன்றைக்கி நீங்கள் எவ்வளோ மறக்க முடியாமல் சொல்லப்போனால் ஒரு நல்ல மனிதர் தானே இப்படி சொல்ல முடியும். உண்மையிலே நீங்கள் அவர் சொல்வது உங்களுக்கு நாங்கள் thanks சொல்கிறோம் கண்டிப்பாக. சார், இதேமாதிரி வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி காலகட்டம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் வந்து க அதிகமான போட்டிகள் இருக்குது, எப்படி சமாளிக்கிறீங்க சார்? ஏன்னா நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார், அதனால் இந்த கேள்வி நாங்கள் கேட்குறோம்.
என்ன எப்படி சமாளிக்கிறோன்னு சொன்னால், நாங்கள் வந்து இப்போ லாப நோக்கில் வந்து இந்த பிஸ்னஸை பண்ணலை. லாபம் இல்லாமல் பண்ண முடியாது. கண்டிப்பாக லாபத்தோடு தான் பண்ணுறோம். ஆனால் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா எங்களுடைய லாபத்தை குறைத்து கொண்டு, ஏன்னு சொன்னால் நான் இன்றைக்கி முதல் தலைமுறை, இது என்னுடைய மகன் ஜஸ்டின் பிரபாகரன், இவர் வந்து என்னுடைய இரண்டாம் தலைமுறை. அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்றைக்கி நான் என்னுடைய கம்பெனி வந்து ஒரு வளர்த்து ஒரு நிலைமை கொண்டு வந்து வச்சுட்டேன்னு சொன்னால் நாளைக்கு அவருக்கு வந்து அது ஒரு உறுது உறுதுணையாக இருக்கும். அப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோம்னு சொன்னால், இன்றைக்கி நம்ம கம்பெனி விற்று போடுறேன், நான் வந்து விதைக்கிறேன், என் கம்பெனி விதைக்கிறேன். இதை விதைக்கும் போது நான் அதிகமான லாபத்தை வச்சு நான் இன்றைக்கி விதைக்கு விதைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அது நிறைய வந்து பலன் தராது இல்லைங்களா? அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, லாபத்தை கம்மி பண்ணிவிட்டு அதிகமான எண்ணிக்கையில் வேலையை செய்கிறேன். ஒரு வேலையை எடுத்து அதிகமான லாபத்தை வச்சு செய்கிறதை விடையும் மூன்று வேலையை எடுத்து கொஞ்சம் லாபத்தை குறைச்சிட்டு பண்ணும்போது எனக்கு இந்த மூணு வேலையும் நான் ஒரே டைமில் செய்யும்போது என்னுடைய தொழிலாளர்களுக்கு நான் நிரந்தரமாக வேலை கொடுக்க முடியும், நாங்களும் நிரந்தரமாக ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்க முடியும். அந்த ஒரு நோக்கத்தோட லாபத்தை குறைத்து கொண்டு சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
இன்றைக்கி எல்லாம் இருக்கிற நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி உங்கள் கட்டுமான துறை தான் அதிகமாக தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு ப்ராஜெக்ட் வாங்கணும், வீடு வாங்கணும் கூட உங்கள் உங்கள் ஏரியாவில் வந்து உங்ககிட்ட தான் வாங்கணும் எல்லோரும் சொல்லப்போனால். நீங்கள் அதுக்கு என்னென்ன அவங்களுக்கு கட்டுமான துறையில் வரவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இப்போ கொடுக்குறீங்க?
நாங்கள் என்ன நினைக்கிறோம்னு சொன்னால், குவாலிட்டி குவாலிட்டி தான் மெயினாக கொடுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். எந்த வேலை எடுத்துக்கிட்டாலும் குவாலிட்டியாக நம்ம கொடுக்கணும் அவங்களுக்கு. அது பிரிக்கை பிரிக்கு போடுறோம்னா பிரிக்கு குவாலிட்டியான பிரிக்காக கொடுக்கணும் அவங்களுக்கு. எம்சாண்ட் எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக டபுள் வாஷ் எம்சாண்டாக கொடுக்கணும். அதாவது லாப நோக்கம் மட்டும்தான் கொண்டு வந்தோம்னு சொன்னால் நம்ம வேறு மாதிரி பண்ணிட்டு போயிடலாம். எங்களுக்கு அந்த மாதிரி வேண்டாம். சரியான அதை ஒரு ஒருவர் வந்து ஒரு வீடு கட்டுறாங்கன்னு சொன்னால் அவங்க தலைமுறையில் முதல்ல முதல் வீடாக இருக்கலாம். அந்த வீடு வந்து அவங்க தலைமுறைக்கு முதல் வீடாக இருக்கலாம். அந்த வீட்டில் அவங்க ஒவ்வொரு நாளும் உள்ளே நுழையும் போதோ படுத்து தூங்கும் போதோ அதை நம்மளை பார்த்து நினைக்கணும், இவர் கண் பண்ணி கொடுத்தாருங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிற அளவுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றதான் எங்களுடைய எண்ணமே. நம்ம நம்ம எப்படி சம்பாதிச்சா போதும், அது எப்படியோ போட்டுன்னு சொல்லிட்டு பண்ணோம்னு சொன்னால் அது நல்லா இருக்காது. ஸோ அந்த ஒரு நோக்கத்தில் தான் பண்ணுறோம். அதில் வந்து அவங்களுக்கு வேல்யூ ஆடடாக நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பெஸ்ட்டு, அதாவது கரையான் தொல்லை, இந்த இதெல்லாம் தொல்லைகள் நிறைய வந்துடுச்சு, இப்போ அதிகமாக இருக்குது. இப்போ நாங்களே என்ன பண்ணுறோன்னா கம்பல்சரி அதுக்கெல்லாம் அவங்கள்ட்ட தனியாக சார்ஜ் பண்ணுறது கிடையாது. எங்களுடைய வேல்யூ ஆடடாக நாங்கள் என்ன பண்ணுறோன்னா பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணுறோம். ஃபவுண்டேஷனில் ஒரு வாட்டி பண்ணுறோம், பேஸ்மெண்ட்டில் ஒரு வாட்டி பண்ணுறோம். நீங்கள் வீடு முடித்த உடனே வந்து ஒரு வாட்டி டைல்ஸ்லாம் போட்டு நாங்கள் ஒரு வாட்டி மூணு வாட்டி பண்ணி கொடுக்குறோம். அரவுண்டு பில்டிங்கை சுற்றியும் ஒரு வாட்டி நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம், பில்டிங் ஹேண்டிங் ஓவர் பண்ணி பண்ணுறதுனால. இதனால் என்னென்னா அவங்களுக்கு அந்த பெஸ்ட் கண்ட்ரோல்லேருந்து விடுபடுறதுக்கு ஒரு நல்ல ஒரு சான்சஸாக இருக்கிறது. ரெண்டாவது, நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே குவாலிட்டி மெட்டீரியல் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். எல்லாமே குவாலிட்டி மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணுவோம். அது நாங்கள் முதல்ல கொடுத்துட்றோம், ஸ்பெக்கு வந்து கொடுத்துட்றோம். நாங்கள் வந்து நாங்கள் இதை தான் பண்ண போகிறோம், இதுக்கு இந்த மெட்டீரியல் தான் நாங்கள் உபயோகிப்போம், இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். அந்த மெட்டீரியல் வந்து நாங்கள் வந்து டீவியேட் ஆக மாட்டோம். இந்த மெட்டீரியல் கிடைக்கலங்க, அதனால் நாங்கள் இன்றைக்கி இதை போட்டுட்டோங்க அப்படி சொல்ல மாட்டோம், அப்படி சொல்ல மாட்டோம். இந்த என்ன மெட்டீரியல் நாங்கள் சொல்லியிருக்கிறோமோ ஆப்ஷன். இப்போ உதாரணத்துக்கு சிமெண்ட் கொடுக்குறீங்க, ரெண்டு கம்பெனி கொடுக்குறோம், ஏதாவது ரெண்டு கம்பெனி பேர் கொடுக்குறோம், இல்லை மூணு கம்பெனி நம்ம உங்கள்கிட்ட வந்து கொடுக்குறோம். முதல்ல கொடுக்கும்போது நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க, எங்களுக்கு இந்த கம்பெனி போதும்னு சொல்கிறீங்க. ஆல்டர்னேட்டிவ் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஒரு இந்த இதில் ரெண்டில் எதுனா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா, சப்போஸ் ஒரு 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 பொருள் கிடைக்கல, ஸோ இந்த பொருளை அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ரெண்டுமே ஏ கிரேடாக தான் இருக்கும், அண்டர் கிரேட் போட மாட்டோம், ஏ கிரேடு. அந்த ரெண்டு நம்ம கம்பெனி நேம் சொல்ல விரும்பலை நான், அதனால் இப்படி சொல்கிறேன் நான். அந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நம்ம போடுவோம், ஆனால் ஒன்றே தான் யூஸ் பண்ணுவோம். இன்கேஸ் கிடைக்காத நேரத்தில் அதில் அந்த அவசரத்துக்கு தேவைக்கு அந்த ஒன்றை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம், பக்கத்துலேருந்து எடுக்கிறதுனால அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவே தவிர ஒன்றை சொல்லிவிட்டு வேற ஒன்றை கொண்டு இறக்கி நம்ம பண்ண மாட்டோம். ரெண்டாவது என்னென்னா, என்றைக்குமே நாங்கள் யூசர் அண்ட் ஃப்ரெண்ட்லி. ஒரு கிளைண்ட்டுக்கிட்ட போகிறோன்னா அந்த வேலையை முடித்து கொடுத்துட்டு எத்தனை வருஷம் பொறுத்து அவங்க பார்த்தாலும் அவங்க சொல்லணும், இவங்ககிட்ட வந்து இப்படி தான் நடந்தாங்க, இவங்க இப்படி இருந்தாங்கன்னு சொல்லணும். இவனுக்காக வேலை கொடுக்குறீங்கன்னு சொல்கிற அளவுக்கு நாங்கள் இது வரைக்கும் யார்கிட்டையும் நடந்தது கிடையாது, நாங்கள் நடந்தது கிடையாது. இது வரைக்கும் எல்லார்கிட்டையுமே நற்பெயர் வாங்கி தான் இருக்கிறோம். இன்றைக்கும் எங்களுடைய எந்த கிளைண்ட்டு, நான் முதல் கிளைண்ட்டுக்கிட்ட இன்றைக்கி நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டால் கூட அவர் சொல்லுவாங்க, நற்பெயர் தான் சொல்கிற அளவுக்கு தான் நடந்திருக்கிறோம். இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கிறோம், எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கிறோம் இன்றைக்கும். இன்றைக்கி இது வரைக்கும் எனக்கு எந்த விதமான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டே கிடையாது. என்னுடைய இந்த வேலைக்கு ஏறக்குறைய பதினோரு ஆண்டுகள் கடந்து வந்துட்டேன், பதினோரு பன்னெண்டு ஆண்டுகள் கடந்து வந்துட்டோம். இருபத்தெட்டுனா பதினாலு பதினாலு ஆண்டுகள் கடந்து வந்திருக்கிறேன். இந்த பதினாலு பதினைந்து ஆண்டுகளில் இந்த கம்பெனி ஆரம்பித்த பிறகு ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏறக்குறைய பதினஞ்சு பதினாறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த பதினாறு ஆண்டுகளில் அட்வர்டைஸ்மெண்ட் மூலமாக கிடையாது, எல்லாமே வந்து ரெஃபரல் தான். ஒருத்தர் நாங்கள் வீடு கட்டி கொடுத்துருக்கேன், அவரு சொல்லுவார் இவரை பண்ணுங்க, இவரை வச்சு யூஸ் பண்ணுங்கன்னு அப்படி சொல்லுவாங்க. அப்படி சொல்லி சொல்லி தான் நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் வளர்ச்சி
ஏன்னா நீங்கள் இந்த நல்ல மனிதர் சொல்ல போனால் நாங்கள் உங்களை தேடி வந்திருக்கிறோம். கேள்விப்பட்டேனே, என்றைக்கு இருந்தாலும் காசு பணம் சொல்லுவாங்க, நிறையா போனால் நல்ல மனிதர் கிடைக்காதுன்னுவாங்க. அப்படிப்பட்ட உங்களை கேள்விப்பட்டதான் நாங்கள் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி உங்களை சந்திக்க வந்திருக்கோம். நிறைய நீங்கள் சொன்ன ரெஃபர் நாங்களும் கேள்விப்பட்டோம், எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது சார். இன்றைக்கி விலைவாசி அதிகமாக இருக்குதா சார்? கா அன்றைக்கி ஒரு ரேட்டில் இருந்திருக்கும், இன்றைக்கி ஒரு ரேட் இருக்குது. அது எப்படி நீங்கள் பேலன்ஸ் பண்ணுறீங்க சார்?
கண்டிப்பாக நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, ஒரு அக்ரிமெண்ட் போடும்போதே சொல்லிடுறோம். நம்ம வந்து குறிப்பிட்ட நாள், உதாரணத்துக்கு ஒரு ஆறு மாதம், இந்த ஆறு மாதத்துக்குள்ளே இந்த ஏதாவது டீவியேஷன் வந்தால் அதில் வந்து இத்தனை பர்சன்டேஜ் வரைக்கும் நாங்கள் வந்து பேர் பண்ணிப்போம். உதாரணத்துக்கு இப்போ சிமெண்ட் விலை இருக்குது, கொடுக்குறோம். நாங்கள் பேசிக் காஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு காஸ்ட்டு கொடுத்துருவோம். இதிலிருந்து ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆச்சு சொன்னால் அது என்னுடைய காஸ்ட்டில் நான் பண்ணிப்பேன். அதுக்கு மேலே போச்சுன்னா அந்த அக்ரிமெண்ட் போடும்போதே நம்ம சொல்லுவோம், அதுக்கு மேலே வந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி வரும்னு சொல்லி சொல்லுவோம் நம்ம. பட் அது யாரும் இது வரைக்கும் ஆகல. ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம முடிச்சு கொடுத்துட்றோம், உங்களுக்கு வேலையை முடிச்சு கொடுத்துட்றோம் உங்களுக்கு வந்து. ஸோ அதனால் இது வரைக்கும் அந்த மாதிரி யாருக்கும் வந்தது கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் யாருக்கும் சண்டை போட்டது கிடையாது. நாங்கள் வந்து எந்த கிளைண்ட்கிட்டையும் போய் இல்லை நான் இதான் பண்ணியிருக்கேன் அதான் பண்ணியிருக்கேன்றது கிடையாது. அதாவது நம்ம ஒரு வேலையை துவங்குவதற்கு முன்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ஆசையோடு தான் வருவாங்க. எனக்கு இப்படி இருக்கணும் அப்படின்னு ஆசையோடு வருவாங்க. நம்ம முதல்ல ஒரு ஒரு டிராயிங் போடுறோம், ஒரு பிளானை போடுறோம். அந்த பிளானை போட்டு ஆஃபீஸில் உட்காந்து அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணுறோம். இந்த டிஸ்கஷன் பீரியடில் வந்து எங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு எல்லாமே வந்து சொல்லுவாங்க. நம்ம அப்படி சொல்லும்போது நம்ம அந்த அவங்க படத்தில் பார்த்து தான் சொல்கிறாங்க. ஆனால் அது உருவாகி வரும்போது தான் அவங்களுக்கு தெரியும், ஓ இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்றது உருவாகி வரும்போது தான் தெரியும். ஸோ அந்த உருவாகி வரக்கூடிய நேரத்தில் வந்து அவங்க சொல்லுவாங்க, சார் இது இப்படி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமேம்பாங்க. சரி ஓகே பண்ணித்தரோம் அப்படின்ற ஒரு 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 இதுதான். நம்ம நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒட்டி கொடுத்து போனால் தான் அது நல்லா இருக்கும். வந்து அது ஏன் என்னோட கண்ட்ரோலில் முடிஞ்சிரும் அப்படின்றதுன்னா ஓகே, முடியாததே இல்லைங்க இதுக்கு இவ்வளோ செலவாகும் எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லி சொன்னால் கிளைண்ட் ஒத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். அதை வந்து நம்ம வந்து
சார், நீங்கள் இவ்வளோ தூரம் வரப்போனால் கடந்து வந்த பாதையில் சோதனைகள் கண்டிப்பாக இருந்திருக்கும். சோதனை தாண்டாமல் நீங்கள் வந்திருக்க முடியாது. அப்படி நீங்கள் மறக்க முடியாத ஒரு சம்பவத்தை சொல்லுங்கள் சார்.
சோதனைகள் அப்படின்னு சொன்னால் எனக்கு
லைஃப்பில் இப்படி நடந்திருக்கோம், இது மறக்க முடியாது.
ஆமாம், அப்படி சோதனையாட்டு நான் இது வரைக்கும் ச என்னுடைய வா இந்த இந்த ஃபீல்டில் நான் சந்திக்கலை. ஆனால் சவாலை நிறைய சந்திச்சிருக்கிறேன்.
அந்த சவாலை சொல்லுங்கள்.
நிறைய சவால்களை சந்திச்சிருக்கிறேன். நிறைய இடத்துல வந்து பணமே கூட வராமல் இருந்திருக்கும். ஆனாலும் வேலையை முடித்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் நிறைய நிறைய இடத்துகளில் எனக்கு இன்றைக்கும் பணம் கிடைக்காம கூட இருந்திருந்திருக்கு. ஆனாலும் நான் வீட்டை முடிச்சு கொடுக்காம இல்லை, எல்லா வீட்டையுமே முடிச்சு கொடுத்துருக்குறேன் நான். பணம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் சரி, அவங்க நிம்மதியாக இருக்கிறாங்க அந்த வீட்டில். கடவுளுக்கு சித்தமானால் அந்த பணம் எனக்கு கிடைக்கும், இல்லைன்னா இல்லை. அதை பற்றி கவலைப்படுறதில்லை என்றைக்குமே.
ஒரு நல்ல உள்ளங்கள் தான் இந்த மாதிரி போகுது.
ஆமாம், நிச்சயமாக. அதனால் எனக்கு நிறைய வேலைகள் கிடச்சி கொண்டு கிடச்சிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம கொடுக்க நம்ம செஞ்சுருக்க வேலையை பார்க்குறாங்க, இவங்க தான் பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து அது ஒரு உயர்வாக இருக்குது. ரெண்டாவது என்னென்னா, எனக்கு கொடுத்துருக்க ஒரு கமிட்மெண்ட்டு, இன்றைக்கி இந்த வேலையை முடித்து தரணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா நான் எவ்வளவு நேரமானாலும் சரி நானே இறங்கி நின்று அந்த வேலையை முடித்து கொடுத்துட்டு தான் வருவேன். நான் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் சரி, தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் தான், ஃபார்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ், எவ்வளோ நேரம்னாலும் சரி வீட்டுக்கே வராமல் அந்த இடத்துல நின்று அந்த வேலையை முடித்து கொடுத்துட்டு தான் நான் வீட்டுக்கே வருவேன். அதுதான் என்னுடைய ஒரு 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 வைராக்கியம், ஒரு பிடி பிடிவாத குணம். அது வந்து இன்றைக்கி முடிக்கணும்னு நினச்சிட்டோன்னு சொன்னால்,
எங்களோட தலைமுறைக்கு இதெல்லாம் தேவைப்படுது உங்களோட அட்வைஸ்.
ஆமாம், அந்த வேலையை முடிக்கணும்னு நினச்சிட்டோன்னா கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துருவேன். நான் உதாரணம் சொல்ல போனால் இந்த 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 டிஎன்இபி சங்கம், இந்த இந்த பில்டிங் நான் வந்து ராயப்பேட்டையில் பண்ணேன். இது ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு பில்டிங்காக இருந்தது எங்களுக்கு வந்து. எப்படின்னா சின்ன ரொம்ப குறுகிய ச சந்து, வெறும் பதினைந்து அடி தான் அந்த இடத்துல வந்து இருக்கும். ஆனால் ஃபுல்லாகவே வந்து வண்டி நின்று நிற்கும், எல்லாம் டூ வீலர் எல்லாமே நிப்பாட்டிடுவாங்க, போகவே முடியாது. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா நைட்டில் வந்து காங்கிரீட் வர வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. நைட்டில் காங்கிரீட் கொண்டு வந்துட்டோம். ஒரு ரெண்டு வண்டி உள்ளே போயிடுச்சு. ரொம்ப குறுகிய சாலை, உள்ளுக்கு வண்டியே போகாது, கொண்டு வந்துட்டோம் நாங்கள் ரெடிமிக்ஸு. ஆனால் இந்த ரெண்டு மூணாவது வண்டி நாலாவது வண்டி வரணும், வண்டி உள்ளே வர முடியாது, ஸ்டாப் ஆகிடுச்சு. காலையில் திரும்பி உடனே பாதி காங்கிரீட் போட்டிருக்கோம், பாதி காங்கிரீட் போட வேண்டிய சுச்சுவேஷன். தான் என்னுடைய சவால். அந்த அந்த நிமிஷத்துலேயே உடனே அடுத்த ஆல்டர்னேட்டிவ் அரேஞ்ச் பண்ணி ஈவினிங் நாலு மணி வரை ஏறக்குறைய முப்பத்தி ஆறு மணி நேரம் கண்டினியூஸாக அந்த இடத்துல ஒர்க் பண்ணியிருக்கேன் நான் வந்து. நானே கூட நின்று அந்த வேலையை முடித்து கொடுத்து அதை பண்ணதுக்கு அவங்க கொடுத்த அவார்டு தான் இந்த அவார்டு எனக்கு. ஆமாம், இந்த அவார்டு இது பெரிய சேலஞ்சிங்கான ஒரு பெரிய ஒரு வேலை இது எங்களுக்கு. ஆமாம், டிஎன்இபி சங்கம் பில்டிங் பண்ணோம் நாங்கள். இது வந்து எங்களுக்கு ஒரு சேலஞ்சிங்கான ஒரு பெரிய பில்டிங் இது வந்து எங்களுக்கு. ஆமாம், என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பில்டிங் கூட இது வந்து. ஏன்னா அவ்வளோ குறுகிய, அதாவது ரொம்ப குறுகிய இடமா இது வந்து பார்த்துவோங்க. அப்படி உள்ள இடத்துல நாங்கள் பண்ணியிருக்கிறோம்.
சார், இன்னைக்கு வர தலைமுறைக்கு கட்டுமானத்துறைக்கு வரவங்களுக்கு நீங்கள் உங்களோட ஆலோசனை சார்?
என்னுடைய ஆலோசனைன்னு சொன்னால் என்னென்னா, இன்றைக்கி நிறைய பேரை பார்த்தீங்கன்னா வேலை செய்யணும்னு யாரும் வரமாட்டேன்றாங்க. பணம் சம்பாதிக்கணும், உள்ளே வர்றதுக்கு முன்னாடி பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது இல்லாமல் மற்றவர்களை நம்ம வந்து நம்ம கொடுக்க வேலை கொடுக்குறவங்கள திருப்திப்படுத்தணும். ஒன்று, வேலையில் வந்து உண்மை உத்தமமாக இருக்கணும். நம்ம வந்து அந்த இடத்துல உண்மை உத்தமமாக உழைக்கணும். உண்மை உத்தமமாக இருந்துட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நடந்துடும். வரக்கூடிய இளைய தலைமுறைக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, வேலையை முதல்ல கற்றுக்கோங்க, வேலையை முதல்ல கற்றுக்கோங்க. வேலையை கற்றுக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் அடுத்தடுத்த நல்ல நிலைமைக்கு போங்க. அதைத்தான் நான் சொல்கிறேன். நல்லபடியாக கற்றுக்கோங்க, கற்றுக்கிட்டு வாங்க. எல்லாருமே நிறைய பேர், ஏன்னா இது பெரிய ஒரு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி. ஸோ நீங்கள் சொன்ன பெரிய இண்டஸ்ட்ரி. ஆமாம், ஒரு கடல் இது. இந்த கடலில் யார் வேணாலும் முத்தெடுக்கலாம். ஆனால் முத்தெடுக்க மூழ்குவதற்கு முன்னால் நாம் எவ்வளோ தூரம் மூச்சு அடக்க முடியும் அப்படின்றத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். நமக்கு எவ்வளோ இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு முத்தெடுக்க மூழ்கணும். அதுதான் என்னுடைய ஒரு அட்வைஸாக இருக்குது. ஆனால் எல்லாரும் முத்தெடுக்கலாம், எல்லாரும் முத்தெடுக்கலாம். ஆமாம், எல்லாரும் முத்து எடுக்கணும் எடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு நிறைய இன்ஜினியர்ஸ் படிச்சுட்டு வெளியே வர்றாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே பெரிய பெரிய வாய்ப்புகள் வந்து இந்த உலகம் காத்துக்கிட்டு இருக்குது, இந்த உலகம் கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அதை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் ஆயத்தமாக வரணும்னு சொல்கிறேன் சொல்கிறேன் நான்.
இளம் தலைமுறை சொல்லப்போனால் எங்களுக்கு நீங்கள் நிறைய செய்தி சொல்லுவோம், ரொம்ப thanks சொல்லணும். இளம் தலைமுறையை ஒரு இன்டர்வியூ எடுத்துருவோமே. ஹாய் சார், எப்படி சேர்க்குறீங்க?
நல்லா இருக்கேங்க சார். நீங்கள் எப்படி சார் இருக்கீங்க?
ஆ சார், உங்கள் உங்கள் நேம் சார்?
இந்த துறையில் அப்பா கூட வரப்போனா எப்படி சார் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இந்த ஃபீல்டில் வந்தோம். இப்போ நல்லா போயிட்டுருக்குது. அப்படியே ஓவர் சைட் பண்ணிகிட்ருக்கோம் ஃபுல்லாகவே.
கண்டிப்பாக.
ஆமாம்.
நீங்கள் ஒரு உங்கள் அப்பா அந்த காலத்தில் பண்ண போனால் நீங்கள் இதில் மாடர்ன் நிறைய ஒரு இன்றைக்கி டிஜிட்டல் வேர்ல்டு ஆச்சு. நீங்கள் சந்திக்க போனால் அப்போ ஐடியாஸ்லாம் நீங்கள் சொல்லுவீங்களா?
ஆ, சொல்லிகிட்ருக்கோம் சார். ஃபுல்லாக ட்ராயிங்ஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்குறோம். எல்லாமே டூ டி த்ரீ டி எல்லாமே பிளான்லாம் பண்ணிகிட்ருக்கோம் எல்லாமே.
ஓகே சார்.
ஆமாம்.
நீங்கள் அப்புறம் என்னென்ன ஒர்க்கு நீங்கள் ஆக்சுவலாக பண்ணிட்டு இருக்கீங்க சார்? ஏன்னா இன்றைக்கி வர காலகட்டங்கள் வந்து ஜென்ரேஷன் நம்ம பார்க்க போனால் நீங்கள் என்னென்ன ஒர்க் அதில் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் என்ன அதில் அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு வரீங்க?
நான் இப்போது அம்பத்தூரில் ஒரு கம்பெனி ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்குறேன். ஆமாம் சார். கம்பெனி வீடு எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன் நானும் கூட சேர்ந்து எல்லாமே.
ஓகே சார். அது எப்படி டிசைனிங்கில் ஒரு இடம் வந்து தேர்ந்து நீங்களே எடுத்துருவீங்களா சார்? டிசைனிங் பண்ணுற இதெல்லாம் பண்ணுறீங்க?
ஆமாம் சார், நாங்கள் ஃபஸ்ட் போய் பார்த்துருவோம். சைட் விசிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கே ஆஃபீஸில் வந்து எல்லாமே ட்ராயிங் பண்ணுவோம். எல்லாமே பண்ணிவிட்டு அப்புறம் கன்சல்ட் பண்ணுவோம் எல்லாமே சேர்ந்து. ஆமாம் சார்.
இன்றைக்கி நீங்கள் வரப்போனால் அப்பா நீங்கள் இந்த வேலை பிஸியாக போனால் அப்பா உங்கள்கிட்ட என்ன சொல்லுவாங்க? இந்த ஒர்க்கு கொடுக்க போனால் அதை நீங்கள் எப்படி அப்சர்வ் பண்ணீங்க, அப்பா என்ன சொல்லுவாங்க?
ஆமாம், சைட்டில் போய் ஃபஸ்ட் செக் பண்ணிடுவோம் எல்லாமே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணி எல்லாம் பேசிடுவோம். அப்புறமா டவுட் எதாவது இருந்துச்சுன்னா அப்போ இன்ஃபார்ம் பண்ணுவோம், வந்து பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா கன்சல்ட் பண்ணிடுவோம் எல்லாமே வந்து என்னன்றது. ஆமாம்.
எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் நம்ம மறக்க முடியாதுல்ல. கண்டிப்பாக சார். சார், இன்றைக்கி நீங்கள் இந்த இடம் வந்து சைட் பார்க்க போனால் எப்படி சார் இப்போ ஒரு வராங்க ஒருத்தவங்க வாங்கணும் வரணும்னா அவங்களுக்கு என்ன சார் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். என்ன ரேட்டில் இருக்குது அவங்களுக்கு அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இடம் வாங்குறதுன்னா முதல்ல அந்த இடம் தகுதியான இடம் தானா, வீடு கட்டுறதுக்கு தகுதியான இடமா என்பதை முதல்ல பார்க்கணும். ரெண்டாவது அந்த இடத்துக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அது எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் நமக்கு எலிஜிபிலிட்டியாக இருந்தால் தாராளமாக வாங்கிக்கலாம், அதை வாங்கிக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. ஆமாம், வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதில் உங்களுக்கு என்ன மாதிரி ட்ரீம் ஹவுஸ் வேணுமோ அதை நாங்கள் உங்களுக்கு பண்ணி தருவோம்.
கண்டிப்பாக சார்.
அவங்களுக்கு என்ன ட்ரீம் உங்கள் மைண்டில் வச்சுருக்கீங்களோ அந்த ட்ரீமை நாங்கள் அப்படியே கொண்டு வந்துடுவோம் அதில். ஆமாம்,
இப்போ என்ன ஸ்டார்டிங் ரேட்டில் சார் நம்ம இடம் ஒரு இப்போ வராங்க உங்கள்கிட்ட சார் எனக்கு வீடு கட்டி கொடுங்க அப்படின்னாங்க, என்ன பட்ஜெட்டில் பண்ணி கொடுப்பீங்க சார் ஸ்டார்டிங்கே உங்களது?
வந்து ஒரு மூன்று நான்கு விதமாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முதல்ல வந்து எக்கனாமிக்னு ஒன்று இதில் பண்ணுறோம். எக்கனாமிக்னு பண்ணும்போது என்னென்னா அது வந்து ஒரு ரொம்ப ஏழ்மையான உங்களுக்கு ஒரு வீடு கட்டணுன்ற ஒரு நோக்கத்தில் இருப்பாங்க. எப்படியாவது நம்மளும் நம்ம லைஃப்பில் ஒரு வீடு கட்டி ஆகணும் அப்படின்னு இருப்பாங்க. அவங்களுக்கு வரும்போது ஒரு எக்கனாமிக் அது ஒரு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து நாங்கள் பண்ணுறோம். அதை வந்து அது என்ன இருக்குன்னு சொன்னால் பிளாக்கெல்லாம் வந்து அதை பிளாக்கில் பண்ணுறது, அதாவது இப்போ ரெட் ரெட் பிரிக்கு போகாமல் வேறு அதற்கு மாற்று வழியாட்டு ஒரு க்ரீன் இதுவாக கொண்டு போகணுன்றக்கா நாங்கள் அந்த மாதிரி கொண்டு போகிறோம். ஸோ அதில் பண்ணும்போது என்னென்னா லேபர் சார்ஜ் எங்களுக்கு கம்மியாகும், அந்த பிளாக்கோட நம்ம இதெல்லாம் கம்மியாகிறதுனால நாங்கள் அந்த பணத்தை அதில் கம்மி பண்ணி கொடுத்து நாங்கள் அதை செஞ்சு கொடுக்குறோம். அதுக்கு வந்து பிளாஸ்டிங்கெல்லாம் ஆமாம் சதுரடி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோம்னா அதில் வந்து எங்களுடைய டெக்னிக்கல் இப்போ இப்போ மாடர்ன் டெக்னிக் டெக்னிக்கலை யூஸ் பண்ணி அதில் பண்ணுறோம் அதை வந்து.
சதுரடி
ஸோ அதை பண்ண முடியும். அதை விட நல்லா வேணும் அப்படிங்கும்போது ரெண்டாயிரத்தி இரநூறுபா ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு ஒரு மீடியமான ஒரு ஒரு கன் கன்ஸ்ட்ரக்ஷன் அது பண்ணுவோம். ஓரளவு ஒரு மீடியமான ஒரு உங்களுக்கு கொடுக்கலாம். ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு இருக்குது, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா லக்ஸரி லக்ஸரியாக பண்ணலாம். அதை வந்து லக்ஸரி பண்ணும்போது என்னென்னா அவங்களுடைய ஒரு ஒரு பெரிய அந்த ஒரு டாய்லெட்டு இதெல்லாம் இருக்குது. இல்லை டைல்ஸாக இருக்கட்டும், கிரானைட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் போகும்போது கொஞ்சம் கிராண்ட் கிராண்டாக பண்ணி கொடுக்கறதுக்கு லக்ஸரியில் போகலாம். ஆமாம், அவங்கவுங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய பொருளாதாரத்தினுடைய இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம் சார். நம்ம வந்து
சார், நீங்கள் உங்களோட அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை, உங்களோட ஒரு ஆண்டர்பனராக உங்களோட கோரிக்கை சார்.
அரசாங்கத்துக்கு என்னுடைய கோரிக்கைன்னு சொன்னால் என்ன சொல்லலாம், ஜன ஜனங்களுக்கு நன்மை கிடைக்கிற மாதிரி எல்லாமே இப்போ நிறைய பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அந்த முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்ரூவல் கேஸ் எல்லாம் இருந்தது, அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது வாங்குறதுக்கு. இன்றைக்கி அப்ரூவல்லாம் ரொம்ப சிம்பிள் ஆக்கிட்டாங்க, எல்லாம் ஆன்லைனில் ஆக்கிட்டாங்க. இதெல்லாமே நல்லதாக இருக்குது. ஏன்னா இந்த மெட்டீரியல் வந்து எங்களுக்கு இந்த திடீர் திடீர்னு ரொம்ப ஹை ஹைக்காக போயிடுது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தால் ஏழைகள் எல்லாம் ஈஸியாக கொஞ்சம் வீடுகளெல்லாம் கட்டி நல்லா வந்துடுவாங்க. அதற்கு தேவையான ஒரு இதை ஆவணம் செஞ்சாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆமாம்,
கண்டிப்பாக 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 சார். ரொம்ப அழகான ஒரு இன்டர்வியூ கொடுத்தீங்க. அஹ் ரொம்ப நன்றி சார். எல்லாருக்கும் ஒரு வீடு தேவைகள், எல்லார் கனவும் நினைவாகும் கண்டிப்பாக. பா ரொம்ப நன்றிங்க. Thank you
thank you so much.
sir. போட இன்டர்வியூலாம் இருக்குது.